துபாயில் நம்மளோட லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? நம்ம ஊர்க்காரங்க நம்ம ஃபாரினில் வாழ்ந்தாலே நம்மக்கிட்ட கேட்குற கொஸ்டின், அங்கே அரிசி கிடைக்குமா, நம்ம ஊர் சாப்பாடு கிடைக்குமா அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக அரிசியில் எல்லா வகையான அரிசியுமே கிடைக்கும். பொன்னி அரிசி, பச்சரிசி, இட்லி அரிசி, இந்த மாதிரி அரிசி எல்லாமே கிடைக்கும். அதே போல் பலசரக்கு ஐட்டமுமே நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரியான எல்லாமே இங்கேயுமே வந்து கிடைக்கும். அதனால நம்ம ஊரில் நம்ம வீட்டில் எப்படி சமையல் செஞ்சு சாப்பிடுவோமோ அதே போல் இங்கேயுமே வந்து சாப்பிட்லாம். அது போக ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிச்சர், முறுக்கு, கடலை மிட்டாய், முந்திரி பிஸ்கட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயுமே நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரியான எல்லா ஸ்நாக்ஸுமே இங்கே கிடைக்கும். ஆனால் டேஸ்ட்டு தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகலாம், மற்றபடி நமக்கு எல்லா ஸ்நாக்ஸுமே வந்து கிடைக்கும். காய்கறி எல்லாமே வந்துட்டு நம்ம ஊர் காய்கறி இங்கே கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். கண்டிப்பாக நம்ம ஊரில் கிடைக்கிற எல்லா காய்கறியுமே இங்கேயுமே வந்து கிடைக்கும். மெயினாக வந்து வாழைத்தண்டு, வாழைப்பூ, அந்த மாதிரி நம்ம கிராமத்தில் கிடைக்கிற எல்லா காய்கறியுமே இங்கே வந்து கிடைக்கும். அதனால காய்கறிகள் நம்ம ஊரில் கிடைக்கும், நிறைய கிடைக்கும். அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா அதெல்லாம் வந்து பிராண்டு தான் டிஃப்ரெண்ட் ஆகுமே தவிர மற்றபடி எல்லா மசாலா ஐட்டம்ஸுமே வந்து கிடைக்கும். அடுத்ததாக வந்து எல்லாருக்கும் ஒரு டவுட்டு, அங்கே போனால் எல்லோரும் கூட இங்கிலீஷில் தான் வந்து பேசணுமா, இங்கிலீஷ் தெரிஞ்சால் தான் அங்கே இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இருக்கும், கேட்டுகிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக வந்து இங்கிலீஷ் தெரிஞ்சால் தான் இங்கே வந்து வாழ முடியும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. இங்கிலீஷ் தெரிஞ்சது அப்படின்னா நமக்கு வந்து பெஸ்ட்டு, நம்ம எல்லார் கூடயுமே வந்து ஈஸியாக பேசிடலாம். நம்ம அது நம்மக்கிட்ட நம்ம மற்றவங்க கூட வந்து பேசுகிறதுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சது அப்படின்னா ஓகே. ஆனால் வந்துட்டு இங்கிலீஷ் மட்டும்தான் இருந்துட்டு நம்ம வந்து இங்கே வந்து வாழ முடியுமா அப்படின்னா வந்து இல்லை. ஏன்னா இங்கே வந்து நிறைய வந்து இந்தியர்கள் இருப்பாங்க. அதிகமாக UAEயில் வந்து இந்தியர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியர்களில் நம்ம மலையாளிஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க, வந்து பேசிடலாம்.
மலையாளிஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக வந்து.
ஏன்னா தமிழும் மலையாளமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஒரு சில வார்த்தைகள் தான் வந்து வித்தியாசப்படுமே தவிர நம்ம ஈஸியாக வந்து அவங்க கூட வந்து பேசிடலாம். ஸோ நமக்கு மலையாளம் தெரிஞ்சாலே போதும், நம்ம ஓரளவுக்கு நம்ம இங்கே இருக்க மக்கள் கூட நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ணிடலாம். அது போக நம்ம வந்து மற்ற நார்த் சைடில் உள்ளவங்க கிட்ட நம்ம கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து ஹிந்தி அப்படிங்கிறது வந்து தேவை. அது போக இங்கிலீஷ் தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட நம்ம இந்தியர்கள் கூட பேசணும் அப்படின்னா நமக்கு வந்து ஹிந்தி அப்படிங்கிறது நமக்கு ஈஸியாகவே வந்து இருக்கும். அப்புறம் வந்துட்டு நம்ம தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, மலையாளம் அப்படிங்கிற மாதிரியான 4 லாங்குவேஜ் இங்கே வந்து அதிகமாக வந்து நம்ம பேசிகிட்ருப்போம். அது போக நம்ம வந்து இங்கே உள்ள மக்கள் வந்து என்ன பேசுவாங்க அப்படின்னா, இங்குள்ள மக்கள் பேசுகிறது வந்து அரபி தான், அரபிக் தான் வந்து பேசுவாங்க. ஆனால் வந்துட்டு நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணுறப்போ அவங்க வந்து இங்கிலீஷில் வந்து நம்ம கூட வந்து பேசுவாங்க. அதனால மற்ற நாட்டுக்காரங்க கூட நம்ம பேசுகிறதுக்கு நமக்கு இங்கிலீஷ் அப்படிங்கிறது அவசியமாக இருக்கும். மற்றபடி நம்ம இந்தியாவுக்குள்ளே நம்ம பேசணும் அப்படின்னா நமக்கு ஓரளவுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போனாலும் சரி, இல்லை மற்ற இடங்களுக்கு போனாலுமே எல்லா இடங்கள்லையுமே நம்ம வந்து மலையாளிஸை வந்து பார்க்க முடியும். அதனால நமக்கு ஹெல்ப்புக்கு அப்படின்னு வந்து இருப்பாங்க. நம்ம லாங்குவேஜில் நம்ம வந்து பேசினாலே அவங்க வந்துட்டு புரிஞ்சிட்டு நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால நமக்கு பேசுகிறதுக்கு இங்கிலீஷ் இல்லாமல் நம்ம போகிறோமே அப்படின்னு வந்து கஷ்டப்பட வேண்டாம். கண்டிப்பாக நம்ம வந்து எல்லா இடத்துலையும் இங்கிலீஷ் பேசணும் அப்படிங்கிற மாதிரியான அவசியம் இங்கே இருக்காது. ஆனால் நம்ம ஜாப், நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நமக்கு அங்கே வந்து இங்கிலீஷ் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கும். அங்கே வந்து நமக்கு வந்து கம்பல்சரியாக இங்கிலீஷ் அப்படிங்கிற மாதிரியான கேட்பாங்க. சில கம்பெனிஸில் வந்துட்டு இங்கிலீஷ் மட்டும் இல்லாமல் ஹிந்தியுமே வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ ஹிந்தியும் நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இங்கே வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தான். மற்றபடி நமக்கு நம்ம அங்கே நம்ம வீட்டில் தான் இருக்க போகிறோம், வேலைக்கு போகலை அப்படின்னா நமக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சுட்டு தான் வந்து அங்கே பேசணும் அப்படின்னு இல்லை. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் துபாய்க்கு புதுசாக வராங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.